சென்னை பல்கலைக்கழகத்தின் நூற்று அறுபத்து ஆறாவது பட்டமளிப்பு விழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை தற்பொழுது பார்க்கலாம். சென்னை பல்கலைக்கழகத்தின் நூற்று அறுபத்து ஆறாவது பட்டமளிப்பு விழாவானது தொடங்கி நடைபெற்று வருகின்றது. இந்த பல்கலைக்கழகத்தின் வேந்தர் ஆளுநர் ஆர் என் ரவி உள்ளிட்டோர் இந்த விழாவில் பங்கேற்றிருக்கின்றார்கள். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் ராதிகா நெடுஞ்செழியன். ராதிகா, வணக்கம். தற்பொழுது சென்னை பல்கலைக்கழகத்தின் நூற்று அறுபத்தி ஆறாவது பட்டமளிப்பு விழாவானது பல்கலைக்கழகத்தின் வேந்தர் ஆளுநர் ஆர் என் ரவி உள்ளிட்டோர் கலந்து கொண்ட நிலையில் தொடங்கி நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே துணைவேந்தர் இல்லாமல் இந்த பட்டமளிப்பு விழாவானது நடைபெறும் சூழலில் தற்பொழுது அங்கு இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. சென்னை பல்கலைக்கழகத்தின் நூற்றி அறுபத்தி ஆறாவது பட்டமளிப்பு விழா தற்போது நடந்து வருகிறது. இந்த பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் தமிழக ஆளுநருமான ஆர் என் ரவி முன்னணி விருந்தினராக பங்கேற்றிருக்கிறார். இவர் இவர் இங்கு வந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பட்டங்களையும் வழங்க இருக்கிறார். இந்த விழாவிற்கு உயர்கல்வித்துறை அமைச்சரும் இணை வேந்தருமான பொன்முடி அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார். மேலும் அணுசக்தி கழகம் முன்னாள் தலைவரும் பத்ம விபூஷன் விருது பெற்ற அனில் ககோட்கர் இந்த பங் பட்டமளிப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக பங்கேற்றிருக்கிறார். கடந்த ஒன்றரை வருடங்களாகவே பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் இல்லாத நிலையில் பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழா நடப்பது இழுபறியில் இருந்து வந்த நிலையில் கன்வீனர் குழு எடுத்த முடிவின்படி தற்போது பட்டமளிப்பு விழா என்பது நடந்து வருகிறது. இந்த பட்டமளிப்பு விழாவில் மாணவர்களின் பட்டமளிப்பு சான்றிதழில் உயர்கல்வித்துறை செயலர் பிரதீப் யாதவ் கையெழுத்துடன் இந்த பட்டமளிப்பு சான்றிதழ் என்பது வழங்கப்படவிருக்கிறது. தமிழகத்தின் பல்வேறு பகுதியை சேர்ந்த பல மாணவர்கள் இந்த பட்டமளிப்பு விழாவில் பட்டங்களை பெறுகிறார்கள். மேலும் ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒரு மாணவர்கள் இந்த பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் பட்டங்களை முழுவதுமாக பெறுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரீதா.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியமைக்கு நன்றி ராதிகா நெடுஞ்செழியன்.